வேல் முருகனுக்கு அரோகரா. ரேவதி, ஏன் ரேவதி அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துருக்க? முருகனை தரிசிச்சுட்டு வந்துட்டு அப்படியே கடற்கரையில் காலையில் அப்படியே உட்காந்துட்டீங்க. ஏன் அவ்வளோ ஒரு ஒரு டல்லாவே இருக்க? முன்னத்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்னஸே கிடையாது.
எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே.
என்னன்னு?
என்ன நீங்க வண்டிக்கு போல, நீங்க இப்படி ஊரை சுத்துறீங்க, நீங்களும் எல்லாத்த மாதிரியும் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
அப்படியெல்லாம் இல்லை. அதுக்கு என்ன விளக்குன்னு நான் சொல்கிறேங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னத்த மாதிரி அவங்களோட உடம்பு ஒத்துழைக்கிறது ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, 3 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அதனால் அவங்கள நான் தான் சரியாக இப்போ வண்டிக்கு அனுப்புறேன். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, உடலில் உள்ள சாப்பாடு செரிமானம் பண்ணுறக்கூடிய பித்தப்பை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. அதிலிருந்து அவங்கள அதனால தான் நான் வண்டிக்கு அனுப்புறதில்ல. கரெக்டான டயத்துக்கு சாப்பிட்றணும். அதுவும் கரெக்டான டயத்துக்கு தான் சாப்பிடணும். அதிகமாக சாப்பிட்டா செரிமானம் ஆகாது. அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரதுனால நான் தான் அவங்கள வண்டிக்கு அனுப்புறதில்ல. நானும் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வண்டிக்கு போகிறேன். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டு இருக்கிறோம். யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். எங்களால் முடிஞ்ச வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். எங்களுக்கு அதுக்கு மேலே எதுவும் சொல்ல தெரில. யாராவது சொல்கிறியாம்மா?
அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
எங்களால முடியல,
முடியல, அவ்வளோதான். அதுக்கும் பார்த்தீங்கன்னா வயசாகிட்டு போகுதுல்ல, எவ்வளோ நாளைக்கு தான் நாங்களும் செய்யறது.
வயசுன்னு ஒண்ணு இல்ல, உடம்பு ஒத்துழைக்கணும்ல, அந்த அளவுக்கு உடம்பு ஒத்துழைக்கணும். ஏன்னா நாங்க வந்து நிறைய கஷ்டப்பட்டுட்டோம், இருக்கிறத போதும் நினைச்சு இப்ப அமைதியா இருந்துட்டோம்.
கஷ்டப்பட்டோம்.
வண்டிகளும் இல்ல, நிறைய கொடுத்துட்டோம், ஒரு 3 வண்டி தான் இருக்கு.
நிறைய வித்துட்டோம்.
அதை அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அப்படியே ஓட்டிட்டு இருக்கோம்.
அவங்க உடல்நல பாதிக்கப்பட்டப்பே 2-3 வண்டி வித்தாச்சு. சரி போதும்டா, நம்மளால என்னால என்ன முடியுமோ அதை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு வண்டியெல்லாம் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
திருப்பி லாரிக்கு போகலையான்னு கேக்குறாங்க.
லாரிக்கே போவோங்க, போகலாம். நான் அவ்வளோ தூரம் போயிட்டு வரதுக்கு உடம்பு தாங்க மாட்டேங்குது. அதனால தான் நானும் அனுப்பல. நான் இங்கே இருக்கிற இந்த ஒரு வண்டியை ஓட்டிக்கிட்டு என் காலத்தை அப்படி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துறதுக்காக தெரியப்படுத்துறேன். நன்றி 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 நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.